ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் வர்ற அக்டோபர் மாதம் வக்ரகதிக்கு மாறப்போகிறாருங்க. இதனால சிம்ம ராசிக்கு நன்மையா தீமையா, இந்த வக்ர பெயர்ச்சினால என்ன நடக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். சிம்ம ராசிக்கு குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுக்கும் அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாரு. அவர் கடந்த 2024 மே மாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு 10ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இதனால சிம்ம ராசிக்கு தொழில் விஷயங்களில் சில குழப்பங்கள், சில பிரச்சனைகளுக்கு முடிவே கிடைக்காம இருந்துட்டு இருக்கும். ரொம்ப நாளாக விசுவாசமாக இருந்த வேலையாட்கள் திடீர்னு வேலையை விட்டு போயிருப்பாங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் சக ஊழியர்களோட சங்கடங்கள், செய்கிற வேலையில் திருப்தி இல்லாமல் மனம் வேற எங்கோ அலைப்பாயிறது மாதிரியான தொழில் அல்லது வேலை சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு வெளியூருக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். சிலருக்கு வேலை இடத்துல திடீர் செலவுகளுக்கு பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்திருக்கும். அதாவது முதலாளி கிட்ட சம்பளம் முன்பணமாக வாங்குறது, பெரிய நிறுவனங்களில் வேலை செஞ்சால் பிஎஃப் பணத்தில் லோனு இல்லைனா பிஎஃப் அட்வான்ஸ் வாங்குறது மாதிரியான சூழ்நிலைகள் நடந்துட்டுருக்கோங்க. குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள், அதனால மருத்துவ செலவுகள், இது மாதிரி சில எதிர்மறையான பலன்களும், சூதாட்டங்களில் ஈடுபடுறவங்களுக்கு சில லாபங்களும், அதாவது லாட்டரி சீட்டுகள், பந்தயங்கள், இப்போ ஆன்லைனில் நடக்கக்கூடிய ரம்மி மாதிரியான விளையாட்டுகளில் ஈடுபடுற சிம்மராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு பணவரவு இருந்திருக்கும். குரு பகவான் வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி தன்னோட நேர்கதியில இருந்து விலகி வக்ரகதிக்கு போறாருங்க. அவர் அடுத்த வருஷம், அதாவது 2025ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதுவரை மொத்தம் 119 நாட்கள், கிட்டத்தட்ட 4 மாதங்கள் குரு வக்ரகதியில தான் ரிஷபராசியிலேயே பயணம் பண்ண போறாரு. வக்ரகதியில இருக்கிற கிரகம் தன்னுடைய இயல்புக்கு மாறான பலன்களை கொடுக்குங்கிறது விதி. அதாவது ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால், நல்ல ஸ்தானத்துக்குரிய கிரகமாக இருந்தால் வக்ரகதியில் நல்ல பலன்களை செய்யாமல் கொஞ்சம் சிக்கலான பலன்களை செய்யும். இதுவே ராசிக்கு ஆகாத 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி இந்த மாதிரியும், இல்லை உங்கள் ராசி அதிபதிக்கு பகை கிரகமாக இருந்தாலோ, அதாவது ராசிக்கு அவயோக கிரகமாக இருந்தாலோ, அது நேர்கதியில் உங்களுக்கு கெட்டது செய்யும். வக்ரகதியில் இருக்கும்போது கெட்டதுக்கு மாறான பலன்கள். அஷ்டமாதிபதியாக இருந்தால் 8ஆம் வீட்டுடைய காரகத்தின் மூலமாக உங்களுக்கு எட்டாம் வீட்டின் காரகத்தின் மூலமாக உங்களுக்கு நல்லதை செய்யும். ஆறாம் வீட்டதிபதியாக இருந்தால் ஆறாம் வீட்டுடைய காரகம் மூலமாக நல்லது செய்யும். இந்த மாதிரி அந்த கிரகங்களுடைய காரகத்தின் மூலம் வக்ரகதியில் இருக்கும்போது தீமையை செய்யக்கூடிய கிரகங்கள் கூட நன்மையை செய்யுங்க. சரிங்க, இப்போ இந்த அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. முக்கியமாக தொழில், வேலை, உத்தியோகம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்து நடத்த முடியாமல் இருந்த விஷயங்களை இப்போ வக்ர குரு பெயர்ச்சி காலத்தில் நடத்த முடியுங்க. முக்கியமாக ஏற்றுமதி, இறக்குமதி, stock brokerage, marketing and sales, insurance, குழந்தைகளுக்கான ஸ்கூல் அதாவது கிண்டர் கார்டன் மாதிரியான schools, finance, banking sector, hotel தொழில், மருந்து மற்றும் மருத்துவத்துறை, இந்த துறைகளில் தொழில் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் மற்றவங்களை விட தொழில் முன்னேற்றம், புதிய ஆர்டர்கள், லாபம் போன்ற விஷயங்களும், உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் சம்பள உயர்வு, கமிஷன், எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் போன்ற பண லாபம் மற்றும் ப்ரமோஷன் முதலான விஷயங்களுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. தாத்தா வழி சொத்துக்கள், அதாவது வருமானம் வரக்கூடிய சொத்துக்கள், தோப்பு, காடு, வாடகை வீடுகள், இந்த மாதிரியான தாத்தா வழின்னு சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குங்க. குலதெய்வ அனுகிரகமும் ரொம்ப நாளாக நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய குரு வக்ர காலத்தில் அமையும். கண்டகச்சனி அமைப்பில் ராசிக்கு சனி பார்வை விழுந்தாலும் அந்த பாதிப்பை ஈடுகட்டக்கூடிய வகையில் குரு வக்ர காலம் செயல்படுங்க. எக்ஸ்போர்ட் தொழில்லையும் இ காமர்ஸ் தொழில்லையும் செய்யணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் தொடங்கினா சிறப்பாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீடு, சுகஸ்தானமான நான்காம் வீடு மற்றும் ரோகஸ்தானமான ஆறாம் வீடு, இந்த மூணு வீடுகளையும் விழறதுக்கான பலனா பணவரவு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சுப செலவுகள் நடக்கும், சுப கடன்கள் வாங்க வேண்டியது இருக்கும். நீண்ட நாள் நோயால் அவதிப்பட்டுட்டு வர்றவங்களுக்கு நோய் குணமாகும். எதிரிகள்னால ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு விலகுங்க. கந்திருஷ்டியால் சில தடைகள் ஏற்பட்டிருந்தா ஐந்தாம் அதிபன் வக்கரமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது நிவர்த்தி ஆகும். ஒரு சில சிம்ம ராசிக்காரர்கள் 8ல் இருக்கிற ராகுவால ஸ்பெகுலேட்டிவ் மைண்ட் செட், அதாவது சூதாட்ட மனப்பான்மைக்கு போவாங்க. எதுலையாவது பணத்தை போட்டு அதை 2 மடங்காக்கலாம், 3 மடங்காக்கலாம், 10 மடங்கு ரிட்டர்ன்ஸ் வரும்னு யாராவது சொல்கிறத கேட்டு பணம் போட தோணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை தான் இப்போ 8ல் இருக்கிற ராகு நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அடுத்து சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி வரப்போகுதுங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. ஐப்பசி மாதம் உங்கள் ராசி அதிபதி சூரியன் நீச்சமாகிறாரு. அக்டோபர் 20ஆம் தேதி உங்கள் ராஜயோகா அதிபதி செவ்வாய் நீச்சமாகிறாரு.
இதனால ஐப்பசி மாதம் வாகனங்களில் பயணம் செய்யும்போது, அதாவது வாகனம் நம்ம ஓட்டிட்டு போகும்போது சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். கூடவே சொத்துக்கள் ஏதேனும் விற்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருந்தால் அதை ஐப்பசி மாதத்தில் செய்யாமல் கார்த்திகை மாதம் தள்ளி போட்டு நடத்திக்கிறது நல்லதுங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த வக்ர குரு பெயர்ச்சியால் பெரிய நன்மைகள் இல்லைங்க. ஆனால் குரு ரிஷபத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு கஷ்டம் இருக்காதுங்க. உங்கள் ராசி மேலே சனி பார்வை விழறது உங்களுக்கு கொஞ்சம் சோம்பலையும் மன அழுத்தத்தையும் எதிர்காலம் பற்றிய பயத்தையும் கொடுக்கலாம். அதற்கு பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சனி ஓரையில் காலபைரவர் வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய குரு ஓரையில் சிவ வழிபாடும் செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. மொத்தத்தில் ராகு, சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் சிம்ம ராசிக்கு எகென்ஸ்டா, அதாவது பாதகமான நிலைகளில் இருந்தாலும் 10ஆம் வீட்டில் இருக்கிற வக்கரமாகிற குருவால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களே அதிகம் இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.